الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேர்வழியை பின்பற்றி வாழ்ந்த நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்குமாக வசியத்து செய்தவனாக நான் ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, உலக முடிவு என்பது நெருங்கிக் கொண்டு வருகிறது. எல்லா படைப்புகளுக்கும் ஒரு ஆரம்பம் இருப்பதை போன்று ஒரு முடிவு என்பது நிச்சயமாக உண்டு. இந்த உலகத்திற்கும் ஒரு முடிவு காலம் உண்டு. இன்றைய காலத்திலே உலகமயமாக்கல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் மனித பயன்பாடு இவை அனைத்தின் மூலமாக இன்று இந்த உலகமே மாறிப்போய் வந்து கொண்டிருக்கிறது. கால சூழல், வெப்ப தட்பவெட்ப நிலைகள் என்று அத்துணையும் மாறிக்கொண்டே வருகின்றது. மறுமையினுடைய யதார்த்தத்தை, இந்த உலக முடிவினுடைய யதார்த்தத்தை நாம் சிந்திப்பதற்கு பதிலாக இந்த உலகத்தினுடைய மாயைகளின் மீதும் இன்பங்களின் மீதும் நாம் திளைத்தவர்களாக மாறிக்கொண்டு வருகின்றோம் என்பதுதான் இன்றைய காலத்தில் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சவால். அருமையானவர்களே, உலக முடிவு நாளை குறித்து அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், உலக முடிவு நாள் என்பது மிக நெருங்கிவிட்டது. ஒன் ஷக்கல் கமர், சந்திரனும் பிளந்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா உலக முடிவு நாள் குறித்து சொல்லுகின்ற பொழுது சந்திரனும் பிளந்து விட்டது என்பதை அல்லாஹ் இங்கு நமக்கு கோடிட்டு காட்டுகின்றான். நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இறை நிராகரிப்பாளர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்க மறுத்தவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அற்புதத்தை செய்து சொல்ல அற்புதத்தை செய்து காட்டச் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்து காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிளந்து காட்டிய அந்த அற்புத நிகழ்ச்சி கியாமத் நம்மிடத்தில் மிக நெருக்கமாக வந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நெருக்கம் என்பதை குறித்தும் சொல்லி காட்டினார்கள். புஇஸ்து அன வஸ்ஸாஅ, நானும் உல யுக முடிவு நாளும் எப்படி நெருக்கமான நெருக்கமாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்றால் கஹாத்தைனி என்று தன்னுடைய கை விரல்களை சேர்த்து காட்டினார்கள். வயுஷீரு பிஇஸ்பஐஹி ஃபயமுத்துஹா, முக யுக முடிவு நாள் எவ்வளவு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து விளக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கை விரல்களை சேர்த்து காட்டினார்கள் இப்படி என்று. உலக முடிவினுடைய யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது என்னவோ கட்டுக்கதையோ புராண கதையோ முன்னோர்கள் சொல்லி சென்ற புனையப்பட்ட கதையோ அல்ல. உலக முடிவு கியாமத் என்பது சத்தியம், உண்மை, நிகழ்ந்தே தீரும். அதை தவிர்த்து விட முடியாது, யாராலும் தப்பிவிடவும் முடியாது. உலகத்தில் உலகத்தினுடைய முடிவு முடிவு என்று நாம் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? யுகத்தினுடைய முடிவு என்பது அது ஒரு முடிவல்ல, இன்னொரு நிலையான வாழ்க்கையினுடைய தொடக்கம். ஒருவர் இறந்து போகிறார், மரணம் வருகிறது என்றால் அவருடைய இறுதி முடிவு என்று நாம் பேசிக் கொள்கின்றோம். ஆனால் அது அவருடைய இறுதி முடிவு அல்ல, அது நாளை நிலையான அந்த நாட்களுடைய நிலையான வாழ்க்கைக்குரிய தொடக்கம் என்பதுதான் அந்த மரணம். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கியாமத்தை பற்றி குர்ஆன் நெடுகிலும் மிக தெளிவாக அல்லாஹு தஆலா அந்த அந்த காட்சிகளை நமக்கு காட்சிப்படுத்தி சொல்லுகின்றான். உலகம் முடிகின்ற பொழுது பூமி அழிக்கப்படும், வானம் பிளக்கப்படும், சந்திரன் உதிர்ந்து விழப்படும், கடல் கொந்தளிக்கும். இதெல்லாம் நடைபெற்ற பிறகு, மலைகள் எல்லாம் பஞ்சு பஞ்சாக பறந்த பிறகு, ஒரு நிலையற்ற தன்மை மாறிய பிறகு அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரித்து அதற்குரிய தீர்ப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் மிக கவனமாக நாம் வாழக்கூடிய காலத்திலேயே நாம் உணர்ந்து வாழ வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இந்த செய்திகளை கேட்கும் பொழுது எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினுடைய இறுதி நாளினுடைய செய்திகளை அந்த மக்களுக்கு சொல்லுகின்ற பொழுது உலகத்திலேயே உன்னதமானவர்களாக கருதப்பட்ட சஹாபாக்கள், நபித்தோழர்கள் தாரை தாரையாக கண்ணீர் விட்டு அல்லாஹ்வுடைய உள் உள்ளச்சத்தால், அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த பயத்தினால் அழுது கொண்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அந்த செய்திகளை கேட்டு உணர்வு பெற்றுக் கொண்டிருந்தார்கள். நாமும் குர்ஆனை ஓதுகிறோம், இந்த செய்திகளை கேட்கின்றோம், நம்முடைய உள்ளம் நடுங்குகிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்துல்லா இப்னு முபாரக் போன்ற நல்லடியார்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய இதயங்கள் எப்பொழுதும் மறுமையை பற்றிய சிந்தனையோடு விழிப்புணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருமுறை அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷாம் தேசத்திற்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பயணத்தினுடைய இடையிலே ஒரு இடத்திலே டென்ட் அமைத்து குடிசை அமைத்து தங்குகிறார்கள். இரவு நேரத்திலே திடீரென்று காற்றின் பல காற்று வீசுவதனால் அந்த விளக்கு அணைந்து விடுகிறது. திடீரென்று ஒரு இருள் சூழ்ந்ததனுடன் அவர்கள் கண்ணீரால் தன்னுடைய உடல் தாடி அத்துணையும் கன்னம் தாடி நினைகின்ற நனைகின்ற அளவிற்கு அழுகின்றார்கள், அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய தோழர்கள் வந்து கேட்கிறார்கள், ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள் என்று. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? இப்படி ஏற்பட்ட திடீர் இருள் என்னை மறுமையினுடைய கபருனுடைய இருளை எனக்கு ஞாபகப்படுத்தியது. யுக முடிவு நாளினுடைய கியாமத்தினுடைய அந்த நாளை எனக்கு ஞாபகப்படுத்தியது. இந்த ஒரு தற்காலிகமான இருளே என்னுடைய உள்ளச்சத்தில் என்னுடைய உள்ளத்தில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால், நிலையான அந்த அந்த கியாமத்து நாள் வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த நிலையான இருள், எப்படி அந்த இருளை நான் சந்திப்பேன் என்று முபாரக் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். எனவே அவர்களுடைய உள்ளங்கள், இதயங்கள் மறுமை சிந்தனையும் கியாமத்தினுடைய அந்த சிந்தனையோடு பின்னப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதே விழிப்புணர்வோடு காணப்பட்டது என்று சொன்னால் அதுதான் இரையச்சம்.
உலக இந்த உலகத்தை பற்றிய சரியான புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். இதனுடைய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகம், இந்த உலகம் என்பது தற்காலிகமானது, மிகவும் குறுகியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு கப்பல் துறைமுகத்தில் வந்து நின்று தன்னுடைய அந்த குட்ஸ் எல்லாம் இறக்கிவிட்டு மறுபடியும் அங்கிருந்து பயணத்தை மேற்கொள்கிறதோ, அந்த இளைப்பாறக்கூடிய காலம்தான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. இந்த உலகத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையே மறுமையினுடைய வாழ்க்கைக்கான தயாரிப்புகள் தான். இந்த பயணம் முடிவதற்குள் நம்முடைய இந்த நிலையான பயணத்திற்கான தயாரிப்புகளை நாம் இந்த உலகத்திலேயே செய்து கொள்ள வேண்டும். அந்த சேமிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அந்த தயாரிப்புகளை செய்வது? மறுமைக்கான தயாரிப்புகள் என்னென்ன? முதலிலே அல்லாஹ்வின் தூதருடைய ஈமானை நம்முடைய உள்ளத்தில் வலுப்படுத்த வேண்டும். கடமையான வணக்கங்களை நாம் விடாமல் செய்து கொண்டு வர வேண்டும். உபரியான வணக்கங்களிலும் ஈடுபட வேண்டும். தொடர் தர்மத்தில், தான தர்மத்தில், சதக்காவிலே இணைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை சதக்கத்துல் ஜாரியாவை ஏதாவது ஒரு வழியிலே நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களில் ஒரு பகுதியா சிறு பகுதியாவது வகுஃபு செய்ய வேண்டும். அதன் மூலமாக மற்றவர்கள் பயனடைய வேண்டும். நம்முடைய கல்வி நாமும் கற்று மற்றவர்களுக்கு அதை கற்பித்துக் கொடுத்து உலகத்தில் பரப்பி அதன் மூலம் சதக்கத்துல் ஜாரியாவை நாம் பெற வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள், அதாவது நாம் ஒரு பெற்றோர்களாக, நல்ல பெற்றோர்களாக இருந்து நம்முடைய குழந்தைகளை அகலாக்கான முறையில் வளர்த்து அந்த குழந்தைகளை கொண்டு தொடர்ந்து நமக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக அந்த குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும். பாவங்களை உடனடியாக விட்டுவிட்டு நாம் மன்னிப்பின் பக்கம், பாவ மீட்சியின் பக்கம் நாம் விரைந்து அல்லாஹ்விடத்தில் தவறு செய்தாலும் செய்யாவிட்டாலும் பாவ மன்னிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கையை இணைத்துக் கொள்ள வேண்டும். அனுதினமும் குர்ஆனை ஓதுவது, புரிந்து கொள்வது, படிப்பது, இல்முடைய மஜ்லிஸில் கலந்து கொள்வது, அறிவை பெருக்குவது போன்ற நல்ல செய்திகளை எல்லாம், நல்ல காரியங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் மறுமைக்கான தயாரிப்புகள். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். அல்லாஹ் நமக்கு மிக தெளிவாக நினைவூட்டுகின்றான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி. அந்த ஒரு நாள், அந்த ஒரு நாளிலே உங்களுடைய சகோதரர்கள் உங்களை விட்டு விரண்டு ஓடுவார்கள், உங்களுடைய தாய் விரண்டு ஓடுவார், உங்களுடைய பிள்ளைகள் விரண்டு ஓடுவார்கள், வ சாஹிபத்திஹி வ பனீஹி, உங்களுடைய மனைவிமார்கள் விரண்டு ஓடுவார்கள், பிள்ளைகள் விரண்டு ஓடுவார்கள். லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னீஹ். உலகத்தில் வாழக்கூடிய இந்த வாழ்ந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலையை எண்ணி தன்னுடைய நிலையை எண்ணி அவல நிலையை எண்ணிக்கொண்டு இருப்பதே அவனுக்கு போதுமானதாக மாறிவிடும். எனவே உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு நீங்கள் தான், நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு நாம் தான் தயாரிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த தயாரிப்புகளோடு இறைவனை கண்டு சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.